நினைக்கக்கூடாது பாருங்க. கர்த்தர் உங்களுடைய வெற்றியை விரும்புகிறார். பிரச்சனை என்னன்னா நாம விரும்புறதில்லை. வெற்றியை பற்றி நான் பிரசங்கம் பண்ணும்போது ஒருத்தர் கேட்குறாரு, அது என்ன வெற்றி, அது என்ன அது என்ன சக்ஸஸ்? நான் என்னமோ அந்நிய உபதேசத்தை பண்ணுற மாதிரி, இது என்ன சக்ஸஸ்ஸு? நான் சொன்னேன், தானியேல் கிடைச்ச சக்ஸஸ்ஸு, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு கிடைச்ச சக்ஸஸ்ஸு, யோசுவாவுக்கு கிடைச்ச சக்ஸஸ்ஸு, எத்தனை சக்ஸஸ் பைபிளில் இருக்குது. அந்த சக்ஸஸை தான் ஆ அது கிறிஸ்தவ பிரசங்கம் இல்லை. இப்போ என்னதான் கிறிஸ்தவ பிரசங்கம்? எப்படி சாகணும்னு சொல்லணும், எப்படி ரத்தம் சிந்தணும், எப்படி மரிக்கணும், உயிரை கொடுக்கணும். அதான் அவர் கொடுத்துட்டாரு. என்ன என்ன சொல்ல சொல்றாரு, என்ன என்ன பண்ண சொல்றாரு? உலகத்துக்கு வெளிச்சமாறுன்றாரு, ஒளி விட்டு பிரகாசின்றாரு. கிறிஸ்தவர்கள் எல்லாம் தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க. கர்த்தர் என்ன அவருக்காக வாழ சொல்றாரு. நம்ம எல்லாரையும் சாகிறதுக்காக அழைக்கல கர்த்தர், நம்ம எல்லாரையும் கர்த்தருக்காக வாழும்படியாக கர்த்தர் அழைத்திருக்கிறார். வாழ்றதுக்காக தான் அழைச்சிருக்கிறார். நிறைய பேர் புரிஞ்சிக்கல பாருங்க, வாழ்றதுக்காக அழைக்கிறார். கர்த்தர் நான் சாகவும் ரெடி ஆண்டவர். கர்த்தர் சாக வேணாம், வாழு. விளங்க மாட்டேங்குது. கர்த்தருக்காக வாழுன்றார். வாழ்றது தான் கஷ்டம், சாகிறது ரொம்ப ஈஸி, உயிரை விட்டுட்டு போயிடலாம். வாழ்றது, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறது, கர்த்தருக்காக பல வருஷங்கள் காரியங்களை செய்து கர்த்தருடைய நோக்கத்தை நிறைவேற்றுறது, கர்த்தருக்காக காரியங்களை செய்கிறது, அதுதான் ரொம்ப சரியான காரியம். அது அது ரொம்ப பிரயாசம், அதில் ரொம்ப தேவைப்படுகிறது. இருக்கீங்களா? அப்போ தானியேலுடைய கதை ஒரு காரியத்தை நமக்கு நிரூபித்து காண்பிக்கிறது. இந்த உலகத்தில், பாவ உலகத்தில், நம்மோடு எந்த விதத்திலும் ஒத்து போக முடியாத உலகத்தில், வித்தியாசமான உலகத்தில், அவர்கள் தெய்வங்கள் வேற, நம்பிக்கை வேற, அவருடைய வழிகள் வேற, அவருடைய முறைகள் வேற, கலாச்சாரம் வேற, எல்லாம் வேற. அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தில் புகுந்து அந்த கலாச்சாரத்திலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது தான் கிறிஸ்தவனுடைய வேலை. அந்த கலாச்சாரத்தில் ஒரு பெரிய தாக்கம், ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது தான் கிறிஸ்தவனுடைய வேலை. கலாச்சார மறுமலர்ச்சி, கல்ச்சுரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாரும் பண்ணணும். நாம் எல்லாரும் நாம் வேலை செய்கிற தொழில்களில், இருக்கிற இடங்களில், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பதவிகளில் இருந்து கொண்டு தாக்கத்தை ஏற்படுத்தினோம்னா அந்த தாக்கம் வந்து பரவலாக இருக்கும்.